திருவல்லிக்கேணியில் ஒரு விடுதி உருவாக்குறார், மாணவர் விடுதியை, திராவிட மாணவர் விடுதின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் பிராமின்ஸுக்கு பல்கலைக்கழகங்களில் படிக்கிறதுக்கு விடுதியில் தங்குறதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு. இப்போ நம்ம பசங்க படிக்கிறாங்க, இவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை. ட்ரிப்ளிகன்ல அக்பர் சாலையில் ஒரு ஹாஸ்டலில் வாடகைக்கு எடுத்து அந்த ஹாஸ்டலில் வந்து பசங்களை தங்க வச்சு படிக்க வைக்கிறாரு. எந்த நான் பிராமினா இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள வந்து சாதி பேதம் கிடையாது. எல்லா நான் பிராமின்ஸையும் ஒட்டுமொத்தமாக ஒரு விடுதியில கொண்டு வந்து படிக்கிறதுக்கு காசு சாப்பாடெல்லாம் போட்டு என்கரேஜ் பண்றாரு. அதுல படிச்சு வந்தவர் தான் இந்தியாவினுடைய முதல் பினான்ஸ் மினிஸ்டர் சண்முகம் செட்டியார்.
ஆர்கே சண்முகம் செட்டியாரா?
ஆமா, இருக்க சண்முகம் செட்டியார்.
சண்முகம் நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டுல முதல்.
ஆமா, அவர் பாத்தீங்கன்னா வேர்ல்டு பேங்க் ஆரம்பிக்கிறதுக்கு இங்கிருந்து ஒரு குழு போகுது, அந்த குழுவை தலைமை தாங்கி போறாரு.
ஆமா,
வேர்ல்டு பேங்க் ஐஎம்எஃப் உருவாக்கின குழுல ரொம்ப முக்கியமான ஆள் இவர். அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா இவர் சுப்பிரமணிய நாடார். இவர் யார் அப்படின்னா ஹைகோர்ட்ல ஜட்ஜா இருந்தவர், ஒரு முனிசிபல் லெவலில் இருந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜா இருந்தவர். அவர் அந்த ஹாஸ்டல்ல இருந்து படிச்சு வந்தவர் தான். அதே மாதிரி அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் நாராயணசாமி பிள்ளையும் இந்த விடுதியில படிச்சவர் தான்.
ஒரு சின்ன விதை எவ்வளவு பெரிய விஷயத்துக்கு காரணமா இருக்கு.
எவ்வளவு பெரிய விஷயம். ஆமா.